எத்தே, அடுத்த வாரம் எங்களுக்கு கல்யாண நாள் வருது. அதனால உங்களுக்கும் எங்க அம்மாவுக்கும் சேலை எடுக்க போகணும். வாங்கத்த போலாம்.
உங்க ரெண்டு பேருக்கு எடுக்கலையா மருமவளே?
ஏம்மா இன்னைக்கு உங்களுக்கு அத்தைக்கு எடுத்துட்டு நாளைக்கு நாங்க எடுத்துக்குவோம்.
சரி அப்ப வாங்க போவோம்.
தம்பி கொஞ்சம் நல்ல பட்டா எடுத்து போடுப்பா. சார் சின்னவங்களுக்கு வேணுமா இல்ல கொஞ்சம் வயசானவங்களுக்கு வேணுமா? கொஞ்சம் வயசானவங்களுக்கு தம்பி.
இன்னைக்கு என் மகன்கிட்ட சொல்லி ஒரு நல்ல பட்டா வாங்கிக்கணும். அப்பதான் பரிமளாவில இருந்து கோமலா வரைக்கும் என் பட்டு மேலதான் கண்ணா இருக்கும்.
சார் பட்டு எவ்வளோ இல்ல வேணும்னு சொல்லவே இல்லையே. ஒரு 1000 ரூபாயில இருந்து ஒரு 1500 ரூபாய் வரலையும் எடுத்து கொடு தம்பி.
ஏன் சின்ன தர சாதாரண புடவை 1000 ரூபாயில இருந்து 1500 தான் இருக்கும். ஒரு நல்ல பட்டா எடுத்து போட சொல்லு.
ஏம்மா அந்த வெளியிலே நல்ல பட்டா கிடைக்குமா?
ஏன் சின்ன தர இப்படி கஞ்சம் பிடிக்கிற? 100 200 கூடுதலா தான் எடுத்து கொடுத்தா என்ன? எப்பயோ ஒரு டைம் தான் எடுத்து கொடுக்குற புடவை.
சரி ஏம்மா விலை முன்ன பின்ன இருந்தா பரவாயில்லையா?
என்ன முன்ன பின்னவா? வெள்ளை முன்னதான் இருக்கணும், பின்னாலாம் இருக்கக்கூடாது. தம்பி பட்டுலே ரொம்ப காஸ்ட்லியா இருக்கிற புடவைய பார்த்து எடுத்து போடு. நான் பட்டு கட்டின்னு போன உடனே எங்க எடுத்த எங்க எடுத்தேன்னு எல்லாரும் கேட்கணும். அந்த அளவுக்கு இருக்கணும் அந்த பட்டு.
சரிங்கம்மா. இங்க பாருங்கம்மா, இருக்கிறதுலே இதுதான் விலை கூடுதலான பட்டு. விலை 5000 சில்லற வரும்.
பட்டு நல்லா சூப்பரா இருக்கு. எனக்கு கட்டினாலும் நல்லா எடுப்பா இருக்கும். ஏய் தம்பி, இதே நீ பில் போட்டுரு.
ஏம்மா அந்த பட்டு தான் உங்களுக்கு வேணுமா?
ஆமால, இந்த பட்டு தான் ரொம்ப சூப்பரா இருக்கு, இதையே எடுத்துக்கிறேன்.
சரி தம்பி, இதே பில் போட்டுரு.
என்னங்க அம்மாவுக்கு பட்டு செலக்ட் பண்ணிட்டீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு செலக்ட் பண்ணிட்டோம். இதை வச்சிருக்கால இந்த தம்பி, இந்த பட்டு தான் செலக்ட் பண்ணும். என்ன மருமகளே பட்டு பிடிச்சிருக்கா?
ஆமாத்த, பட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கட்டுனா சூப்பரா இருக்கும்ல.
ஆமால, பட்டு நான் செலக்ட் பண்ணது.
தம்பி, இதே மாதிரி ஒரு பட்டு விலை கூடுதலா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா எடுத்து கொடுங்க.
ஓஹோ நானா என்னைய மாதிரி அவன் அம்மா கரைக்கு விலை கூடுதலா பட்டா எடுக்க விட்டுருனா நானு செல்ல தாயினா யாரு பிளான போட்டுற வேண்டியதான். மருமகளே கொஞ்சம் கீழே குனியா.
என்னத்த ஏதாவது பிரச்சனையா?
ஆமா மருமகளே, இந்த கடையில இங்க இருக்கிற பட்டாலாம் ஒண்ணு கூட நல்லா இல்ல. ஒரு டைம் நம்ம தண்ணியில போட்டு எடுத்தாலே நல்லாவே இருக்காது. நீ வேணா பாத்துக்க.
ஏத்த ஏற்கனவே ஒரு பட்டை வேற எடுத்து வச்சிட்டீங்க.
ஆமா மருமகளே, பையன் வேற தெரியாதனமா இங்க வந்து மாட்டிக்கினான். அந்த பையனே ஒரு துணி எடுத்துக்கோங்கக்கா எடுத்துக்கோங்கக்கான்னா, அதனால சரி நானும் எடுத்துட்டேன்.
ஏத்த உங்களை பார்த்தா அக்கான்னு சொன்ன அந்த பையன்?
ஆமா மருமகளே, நான் பார்க்க அக்கா மாதிரி தானே இருக்கேன். புடவை மட்டும் செலவு பண்ணிடலாம். என் மோன் வந்து ஒரு மாதிரி திட்டுவான், அதுக்கு பயந்துக்குன்னு தான் நானும் சரி போனா போட்டுன்னு ஒரு பட்டை எடுத்துட்டேன் மருமகளே. உனக்கு வேணும்னா நம்ம அங்க போய் எடுத்துக்கலாம்.
அங்கயா? எங்க?
கொஞ்சம் திரும்பி பாரு மருமகளே, அங்க பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் புடவை எல்லாம் இருக்கும், நல்லா கலர் கலரா இருக்கும். பார்த்த உடனே அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும். வா மருமகளே, நம்ம அங்க போய் எடுத்துக்கலாம்.
சரி அத்தை, அப்போ உங்களுக்கு ஓகேன்னா வாங்க போலாம்.
என்னாச்சு, ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களா?
மகனே, ஆப்போசிட்ல ஒரு கடை இருக்கு, நாங்க அங்க போய் துணி எடுத்துட்டு வரோம் சரியா?
ஏன் இங்க இருக்கு இல்லையா?
இங்கதான் ஒரு பட்டை எடுத்தாச்சு இல்ல, அங்க பாரு ஆப்போசிட் கடையில நல்லா கலர் கலரா சூப்பர் சூப்பரா இருக்குது. நானும் மருமகளும் போய் அங்க ஒரு சாரி எடுத்துட்டு வந்துடுறோம்.
சரி போயிட்டு சீக்கிரம் வாங்க.
வா மருமகளே, நம்ம போயிட்டு வரலாம்.
ஏத்த இங்கேயா?
ஆமா மருமகளே, இங்க பாரு நல்ல நல்ல சேலையா குவிச்சு வச்சிருக்கான், கலர் கலரா இருக்குது.
ஏத்த என்னத்த இதெல்லாம் வெறும் பூனைச்சலை மாதிரி இருக்குது. வாங்கத்த அங்க போய் எடுப்போம், விலை கூடுதலா இருந்தாலும்.
அவ அம்மா கறிக்கு என்ன உடனே பட்டு எடுக்கல தெரியுதா? மருமகளே, பட்டு எடுத்தா என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் கட்டலாம். ஆனா இந்த மாதிரி சேலெல்லாம் நம்ம டெய்லி உடுத்திக்கலாம். அதான் மருமகளே, நம்ம இங்கேயே எடுத்துடலாம்.
சரி அத்தை, அப்ப நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும், இங்கே எடுத்துடலாம். ஆனா நீங்க நல்லா முடிவு பண்ணீங்களா அத்தை, இங்கே எடுத்துடலாமா?
நான் சொன்னேன்னு பாரு, இங்க எடுத்தா தான் துணி இன்னும் நல்லா இருக்கும். நான் சொன்னதை நீ இப்ப எடுத்து பார்த்தா தான் தெரியுமே.
ஆமா அத்தை, நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும். 100க்கு என்ன 100, 200% கரெக்டா இருக்கும். சரிங்க அத்தை, நம்ம இங்கே எடுத்துடலாம்.
நான் சொல்றது எப்பவுமே நீ கேட்ப மருமகளே, இதனாலதான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படிங்களா அத்தை?
ஆனா ஆமா மருமகளே, என்னம்மா நீ சில மாரி நிக்க, நல்லா ஒரு பளிச்சு பளிச்சு 4 கலர்ல சாரி எடுத்து போடுமா. ஆ சரிங்க மேடம்.
என்ன இந்த மாமியாருக்கு பைத்தியம் கீத்தி ஏதாவது பிடிச்சி போச்சா?
இங்க பாருங்கம்மா, இந்த மாதிரி மாடல் ஓகேவா? இங்க பாரு, 4 கலர் சூப்பரா இருக்குது. உனக்கு பிடிச்ச கலர் எந்த கலர் மருமவளே?
அத்தை, இந்த மாதிரி சேரீ எடுக்கணும்னு சொன்னதே நீங்க தான். உங்களுக்கு பிடிச்ச கலரா பார்த்து எடுங்க.
என் மருமவனா மருமவ தான். இந்த புடவையில எந்த கலர் மொட்டமா இருக்குது? மஞ்சள் கலரு, மஞ்சள் கலர் சிங்கிச்சா, சிகப்பு கலர் சிங்கிச்சா. உங்க அம்மாவுக்கு ஏத்த கலர் மஞ்சள் கலர் தான். இதுதான் ரொம்ப நல்லா இருக்குது. மஞ்சள் நிறமே மஞ்சள் நிறமே. ஏமா பொண்ணு, அந்த மஞ்சள் கலர் சாரி எப்படி எடு? மஞ்சளை பார்த்த உடனே வாயை பொளக்கா. மருமகளே என்ன வாயை பொளந்துட்டு நிக்க? இந்த கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னத்த மஞ்சள் கலரா? மஞ்சள் கலர் சிங்கிச்சான மாதிரி இருக்கு.
என்ன மருமகளே எப்படி சொல்ற? மஞ்சள் கலர் நல்ல மங்களகரமா இருக்கு. இதுதான் வேணும், இதுதான் கட்டினா சூப்பரா இருக்கும்.
சரிங்க அத்தை, நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும். சரி, பில்லு போட சொல்லிட்டுமா இல்ல மாத்திடலாமா கலரை?
வேணாம் மருமகளே, கலர் மாத்தவே வேணாம், இதே கலர் தான் வேணும். ஏமா பொண்ணு, இதே பில்லு போட்டுருமா? ஆ சரிம்மா.
எம்மா இந்தாம்மா புடவை, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
16 பெற்று நல்லா வாழணும். ஏந்திரிங்க ஏந்திரிங்க.
ஏம்மா உங்களுக்கு சாரி பிடிச்சி தானே எடுத்தீங்க, மனசுல தானே எடுத்தீங்க, ஒரு குறையும் இல்லைல்ல?
ஏன் மகனே, எனக்கு பிடிச்சதான் எடுத்தேன், எனக்கு ஒரு குறையும் இல்லை. சாரி சூப்பரா இருக்குது. 100% 100% கூட இல்லை, 200% எனக்கு பிடிச்சதான் எடுத்தேன். கடைக்குள்ள வச்சு பார்த்தது, இப்ப நல்லா வெளிச்சத்துல பாப்போம். என்ன மௌனே, என்னடா இது? உன் மாமியார் எடுத்த சேலை என்கிட்ட தள்ளி விட்ட?
ஏத்த நீங்க தானே செலக்ட் பண்ணீங்க இந்த சாரியா?
என்னது நானா? என் மகன் பட்டை எடுத்தான்ல, அதுதான் எனக்கு.
ஓஹோ, இப்பதான் புரியுது. எங்க அம்மாவுக்கு மட்டும் பூனை சேலை, இந்த கிழவிக்கு பட்டு.
என்னடா மகனே, கல்லூரி மண்டையுமே நின்னு இருக்க, என் பட்டு எங்க?
ஏம்மா நான் என்ன சொன்னேன்? அம்மாவுக்கு புடவை எடுக்கணும்னு சொன்னேன். ஆனா என் மாமியாரை தான் நான் அம்மாவுக்கு புடவை எடுக்கணும்னு சொன்னேன்.
ஏத்த நானும் என்ன சொன்னேன்? அம்மாவுக்கு புடவை எடுக்கணும்னு சொன்னேன். நீங்க எங்க அம்மாவுக்கு புடவை எடுக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு இப்படி விலை குறைவான புடவைய எனக்கு தள்ளி விட்டீங்க அத்தை. ஆனா நான் என்ன தெரியுமா நினைச்சேன்? நீங்களும் எங்க அம்மா மாதிரி தான், உங்களுக்கும் விலை உயர்ந்த புடவைய ஒன்று எடுத்து கொடுக்கணும்னு தான் வந்தேன். நீங்க தான் உள்ள பூந்து குறைஞ்ச சேலையை பார்த்து எடுத்துக்கிட்டீங்க. ஏத்த நான் என்ன சொன்னேன்? பட்டை எடுக்கலாம், விலை அதிகமாக கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ஒரு பட்டை எடுக்கலாம்னு சொன்னேன். ஆனால் நீங்க என்ன நினைச்சீங்க? எங்க அம்மாவுக்குன்னு சொல்லிட்டு குறைஞ்ச விலையில புடவை எடுத்து தள்ளி விட்டீங்க. என்னதான் இதெல்லாம் நியாயம் சொல்லுங்க பாப்போம். நான் உங்களை அம்மாவா நினைச்சது தப்பா?
எம்மா நான் என்ன தெரியுமா நினைச்சேன், அத்தைக்கு விலை குறைவா இருந்தாலும் ஒரு புடவை எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனா நீங்க உள்ள புகுந்து ஒரு நல்ல பட்டா எடுத்தீங்க. ஆனா இதுக்கெல்லாம் ஒரு நல்ல மனசு தான் நினைச்சேன். ஆனா இப்பதான் புரியுது நீங்க எந்த மாதிரி நினைச்சிருக்கீங்கன்னு.
கடவுளே, இதுதான் நமக்கு நாமே ஆப்பு வச்சுக்கிறதுன்றதா?
ஏம்மா நாங்க போறதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா பேசிட்டு போனோம்? நான் செலக்ட் பண்றது அவங்க அம்மாவுக்கும், அவ செலக்ட் பண்றது எங்க அம்மாவுக்கும் சொல்லிட்டு தான் நாங்க பேசி வச்சுட்டே போனோம். அதனாலதான் அவன் என்ன சொன்னான்னா, அத்தைக்கு நான் விலை உயர்ந்த புடவையை தான் நான் எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனான்.
எல்லாம் என் தலை எழுத்து.
சின்ன பொண்ணு, இந்த புடவைய நான் கொடுத்தேன்னு உங்க அம்மா கிட்ட கொடுத்துரு.
ஏங்க ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
டாக்ஸ் எல்லாம் எனக்கு சொல்லாத, அம்மா கிட்ட சொல்லு.
ரொம்ப thanks அத்தை.